ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் நாம் பின்பற்றுவதற்கு தகுதியான மனிதர் என்பவர் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஸலவாத் சவுண்டே காணோம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் தாண்டியும் நபி பெருமானாரினுடைய வாழ்வு என்பது அடிபிராமல் கடைபிடிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் என்பது எம்பெருமானார் சஹாபாக்களை அணுகிய அந்த அணுகுமுறை தான். அப்படிப்பட்ட அணுகுமுறை என்பது இந்த காலத்து தலைவர்களிடத்தில் சிறிதும் இல்லை என்பதுதான் உண்மை. உதாரணமாக உதாரணமாக சொன்னால், இப்போ நம்ம ஒரு கலெக்டரை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? முன்னாடியே அப்பாயின்மெண்ட் போடுவோம். அதுக்கு அவன் என்ன செய்ய சொல்லுவான்? அதை கொண்டு வாங்குவான், இதை கொண்டு வாங்குவான், அங்கே போகணும் இங்கே போகணும், அதை செய் இதை செய், இதெல்லாம் செய்யறதுக்குள்ள அவனை பார்க்கணுங்கிற எண்ணமே போயிடும். ஆனால் இரு லோகத்தின் தலைவரான எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பது என்பது மிக இலகுவானது. நபி பெருமானார் மதீனாவில் சஹாபாக்களுடனே இருப்பார்கள். சஹாபாக்களுடன் இருந்தும் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரியாதையை சிறிதும் சிதைக்காதவர்களாக இருந்தார்கள். இதுவல்லவா நபி அவர்கள் சஹாபாக்களை அணுகிய முறை. இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை யார் கோபப்படுத்துவாரோ நபி அவர்களுக்கு கோபம் அதிகமாகாது, மாறாக ஹில்ம் சகிப்புத்தன்மை தான் அதிகரிக்கும். இதை சோதிப்பதற்குத்தான் ஒரு யூத பாதிரியர், அதாவது யூத மதத்தை சார்ந்த ஒரு ஆலிம், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களோடு சேர்ந்து விடுகிறார். நபி அவர்கள் அந்த மனிதரிடத்தில் பேரித்தம்பழத்தை தவணையாக வைத்து காசு வாங்கினார்கள். அந்த மனிதர் அந்த தவணை முடிவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நபியிடத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த துண்டை பிடித்து இறுக்கியவாறு கழுத்தை பிடித்து கேட்கிறார்கள், அலா தக்தினியா முஹம்மது ஹக்கி, ஓ முஹம்மதே, எனது ஹக்கை நீ நிறைவேற்ற மாட்டியா? வல்லாஹி இன்னக்கும் யா பனி அப்துல் முத்தலிப் ஃபதூமத்துல், உன்னுடைய பரம்பரை இப்படிதானா என்று நபி அவர்களை பார்த்து கேட்கிறார். நம்ம யோசிக்கணும், அந்த இடத்துல நம்ம இருந்தால் என்ன ஆகும்? உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, இந்த டேட்டில் தரேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் அந்த டேட்டுக்கு முன்னாடியே வந்து உங்கள் கழுத்தை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி கேட்குறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களை மட்டும் இழுத்த மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையே இழுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த இடமே ஒரு ரணகலமாகும்ல. அதை விடுங்க, ஒரு மாதம் முடிய ரெண்டு நாளுக்கு முன்னாடி யாருக்காவது ஃபோன் பண்ணால் அந்த ஃபோனில் ஒரு அறிவிப்பு அறிவிப்பாங்க. என்ன அறிவிப்பாங்க? இன்னும் இரண்டு நாட்களில் உங்களுடைய ரீசார்ஜ் காலாவதியாக உள்ளது, இப்போவுமே ரீசார்ஜ் செய்து கொள்ளுங்க. அதை கேட்கவுமே ஒரு இரிட்டேட் ஆகும். நான் பசங்கள்கிட்ட கேள்வியாக கேட்டேன், அந்த வாய்ஸை கேட்டால் உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொல்கிறானோ என்ன சொல்லியிருப்பானோ உங்களுக்கே தெரியும், அதை நீங்களே முடிவு பண்ணுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிலையை எப்படி கடைபிடித்தார்கள் தெரியுமா? பெரிய ஆச்சரியம். பக்கத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அனைவரும் அறிந்தவர்கள் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கோபக்காரர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், பார்த்து சொன்னார்கள், ஐயா அதுல்லாஹ், ஓ அல்லாஹ்வின் எதிரியே, எம்பெருமானாரை பார்த்து நீ என்ன சொல்கிறாய்? ஃபவல்லாஹி லௌலாமா உஹாதிர் குர்பஹு லிதரப்து பிசைஃபி ரஅஸக. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அருகில் இல்லை என்றால் என் வாளை வைத்து உன் தலையை வெட்டியிருப்பேன். நபி அவர்கள் அந்த நிலையை மிகவும் நிதானமாக அணுகினார்கள். தபஸ்ஸும் ஒரு புஞ்சிரிப்பு சிரித்தவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, யா உமர், ஓ உமரே, இந்த பிரச்சனை எனக்கும் அவருக்கு மத்தியில, நீ எனக்கு என்ன சொல்லிக்கணும்? யார சொல்லலாம், தவணையை தவணையை சீக்கிரமாக கொடுத்துக்கலாம்னு சொல்லிக்கணும். அவரிடத்துல என்ன சொல்லிக்கணும்? நபி இடத்துல கொஞ்சம் பார்த்து கேட்கலாம்ல அப்படின்னு அவரிடத்துல சொல்லிக்கணும் என்று நபி அவர்கள் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னார்கள், உமரே, அவருக்கு தேவையானதை கொடுத்து விடு, கொஞ்சம் அதிகமாக கொடு. ஏன் இவரை பற்றி நீ தலையை வெட்டிடுவேன்னு சொன்னல, அதுக்காக வேண்டி கொஞ்சம் அதிகமாக கொடுன்னு சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்தின் போது தங்களது படையை எப்படி அணுகினார்கள் தெரியுமா? அனைவருக்கும் அணி அறிந்த செய்திதான் உஹது போர்க்களம். அந்த போர்க்களத்தில் பல பல இழப்புகள் நடந்தது. காரணம், நபி நபி பெருமானாருடைய பேச்சை மீறியதால். நபி அவர்கள் அந்த போர்க்களத்தில் ஒரு மலையில் ஒரு படையை நியமித்தார்கள். நியமித்து விட்டு அந்த படைக்கு உத்தரவிட்டார்கள், நீங்கள் வெற்றி கிடைத்தாலும் தோல்வி கிடைத்தாலும் இந்த மலையில் இருந்து கீழே இறங்கக்கூடாது என்றார். ஆனால் முதலாவது வெற்றியின் போது அந்த படையினர்கள் கனிமத்துக்காக வேண்டி கீழே வந்தார்கள். இதன் காரணத்தினால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பல்லு ஷஹீதாக்கப்படுகிறது. இது போன்ற பல இழப்புகள் நடந்தது. இந்த நிலையிலும் கூட எம் பெருமானார் ரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். எந்தவித கோபமும் கொள்ளவில்லை. சஹாபாக்கள் மீது எந்தவித கோபம் கொள்ளவில்லை. இதன் காரணத்தினால் தான் அல்லாஹ் தஆலா அப்பவே ஆயத்து இறக்கினான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நபியே, அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் காரணத்தினால் நீங்கள் அவரிடத்தில் சொல்லில் கடுகடுத்தவராக இல்லை, நீங்கள் இன்னும் இரக்கமுற்று இரக்கமுள்ளவராக இருந்தீர்கள். வலவ் கூத்த ஃபல்லன் கலீலல் கல்பி, நீங்க மட்டும் சொல்லில் கடுகடுத்தவராக இருந்தீர்கள் என்றால், அதாவது கோபப்பட்டீர்கள் என்றால், லன் ஃபவ்வு மின் ஹவுலி, உங்களுடைய சமூகத்தை விட்டு அவங்க ஓடி போயிருப்பாங்க. அல்லாஹ் தஆலா. இதுவல்லவா நபி அவர்கள் படையை அணுகிய முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியை எப்படி அணுகிறார்கள் தெரியுமா? ஜன்னத்துல் பக்கியில் ஜனாசா தொழுகை முடித்துவிட்டு நபி அவர்கள் வீட்டுக்கு வரும்பொழுது நபி அவர்களுக்கு கடும் தலைவலி. அதே நேரத்தில் ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி இடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ் வாரசா, யா ரசூலல்லாஹ் எனக்கு தலை வலிக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று தலையில் இங்கும் அங்குமாக கை வைத்தார்கள். நபி அவர்கள் அதை நோட்டமிட்டார்கள். தலைவலி பல விதம் இருக்கு. நீர் கடுப்புனால வலிக்கும், ஒன் சைடாக வலிக்கும், பின்மண்டை வலிக்கும், நடுமண்டை வலிக்கும், பலவித தலைவலி இருக்குது. அல்லாஹ் தாலா பாதுகாக்கணும். கேன்சருடைய தொடக்கம் என்பது தீராத தலைவலி. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீனே காணோம். இன்னும் நபி அவர்கள் அந்த நிலையை எப்படி கடைபிடித்தார்கள் தெரியுமா? ஐஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நீங்க அந்த அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க? நீங்களா இருந்தா உங்களுக்கு தலைவலி, அதே சமயம் நீங்க வீட்டுக்கு போறீங்க, உங்க மனைவி வந்து தலைவலிக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன சொல்லுவாங்க? எனக்கும் தான் தலைவலிக்குது, அதுக்கு என்ன செய்ய சொல்ல? ரெண்டு பேரும் சேர்ந்து போய் செவுத்துல முட்டுமா கேட்குறவங்களும் இருக்காங்க. நபி அவர்கள் அதை எப்படி கடைபிடித்தார்கள் தெரியுமா? நபி அவர்கள் அந்த தலைவலி என்பது டென்ஷனால் வரக்கூடியது என்றது என்பதை அறிந்ததாக நபி அவர்கள் ஐஷாமா இடத்துல ஒரு விளையாட்டாக பேசினார்கள். அப்படியே அந்த டென்ஷனிலிருந்து ரிலாக்ஸ் ஆக்கினார்கள் நபி அவர்கள். என்ன சொன்னார்கள்? ஒன்றும் கவலைப்படாதம்மா, இந்த தலைவலியில நீ மௌத்தா போனா கூட வசல் தூக்கி வ கஃபன் தூக்கி வ சொல்லை அலைக்கு சும்மா தஃபன் தூக்கி, உன்னை நானே குளிப்பாட்டி, நானே உனக்கு தொலை வைத்து, நானே உன்னைய கபர்ஸ்தானில் போய் அடக்கிறமான்னு சொன்னாங்க. அப்படியே அந்த நிலையிலிருந்து வெளிக்கொண்டு வந்தார்கள். இதுவல்லவா நபி அவர்கள் மனைவியை அணுகிய முறை. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நேர் மாற்றம். என்ன, நான் இப்சு ஓதிட்டு இருக்கும்போது நான் இப்சு ஓதிட்டு இருக்கும்போது ஹசரத் ஒரு ஹசரத் அங்கே ஹசரத் பேர் தெரியல, அந்த ஹசரத் ஒரு பயானில் கதை சொன்னாங்க. என்ன கதை சொன்னாங்கன்னா, ஒருத்தன் பேப்பர் படிச்சுட்டு இருந்தான். பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க மனைவி காஃபி கொண்டு வைக்கிறாங்க. அப்படி பக்கத்தில் வரவும் கண்ணாடி எடுத்து கண்ணில் போட்டுக்கிட்டான். அவங்க மனைவிக்கு ஒரே சந்தேகம், என்ன அது நான் பக்கத்தில் வரோம் கண்ணாடி எடுத்து போடுறாங்களே. ஆனால் கேட்குறாங்க, அவங்க பக்கத்தில் வரும்போது கண்ணாடி எடுத்து போடுறீங்களாங்க. எனக்கு அந்த கணவன் சொல்கிறான் பாருங்க, என்ன சொன்னா தெரியுமா? டாக்டர் சொல்லியிருக்கானா, தலைவலி வரும்போது கண்ணாடி போடணுமா? தலைவலி வரும்போது கண்ணாடி போடுவோம். மனைவியே தலைவலியா மாத்திட்டான், இதே கதை தான். ஆனா இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகளால் இந்த காலத்தில் தலாக்கில் போய் நிற்கிறார்கள். அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய குழந்தை விஷயத்தில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி உங்கள் குழந்தையை அணுக வேண்டும் என்பதையும் கூறியிருக்கிறார்கள். இத்தகுல்லாஹ வஅதிலு ஃபீ அவுலாதிக்கும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. உங்க குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வில் பயந்து கொள்ளுங்கள். இன்னும் உங்க குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் நீதமா நடந்து கொள்ளுங்க. நீங்க எப்படி இருக்கீங்களோ அது போல தான் உங்க குழந்தைகளும் வருவாங்க. நீங்க என்ன செய்கிறீர்களோ அதே தான் உங்க குழந்தைகளும் செய்வார்கள். இது போன்ற பல அணுகுமுறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மாத்திரமல்ல, அதை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். ஆக அனைத்து அனைத்து அணுகுமுறைகளையும் செவிதாழ்த்து கேட்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.